Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நிகழ்ச்சியின் முதலில் முகப்பு மொழி. இலக்கிய வரலாறு என்பது மனித குலத்துடைய சிந்தனையின் வரலாறாகும். இலக்கிய வரலாறு என்பது மனித குலத்துடைய சிந்தனையின் வரலாறாகும் என்கிறார் வில்லியம் ஹிக்லிங் பிரஸ்காட். முகப்பு மொழி கேட்டீர்கள். அடுத்து வருவது கவிதை பக்கம். ஜியான் அபுபக்கர் எழுதியுள்ள கதவுகள் என்ற கவிதை. அடைக்கப்பட்ட ஒவ்வொரு கதவுக்கு பின்னாலும் மனிதர்களின் பெரும் ரகசியங்கள் ஒளிந்திருக்கின்றன. அறையில் நடக்கும் அத்தனை நிகழ்வுகளின் அரணாகவும் கதவுகளே இருக்கின்றன. கதவுகளிடம் மனிதர்களைப் பற்றி சொல்வதற்கு எத்தனையோ விடயங்கள் இருக்கின்றன. அவமானங்களிலும் கேவலப்படுத்தல்களின் போதும் மனிதர்கள் தங்கள் கண்ணீர் துளிகளை பதித்துச் செல்லும் இடமாக கதவுகளே இருக்கின்றன. ஏமாற்றங்களில் துவண்டு போன மனிதர்கள் அழுது கொள்ளவும் அவை தோள் கொடுத்து துணை நிற்கின்றன. ஏக்கங்களின் வெளிப்பாடுகளையும் அவையேதான் வாங்கிக் கொள்கின்றன. அடுத்தவனை வீழ்த்துவதிலிருந்து அரசினை கவிழ்ப்பது வரையான அனைத்து திட்டங்களினதும் மறைவிடமாக கதவுகளே இருக்கின்றன. அறை முழுவதுமாய் நிரம்பியிருக்கின்ற குரோதங்களும் வன்மங்களும் குருதி வாடைகளும் வெளியிலே கசிந்திடாதவாறு கதவுகளே அவற்றை வடிகட்டிக் கொள்கின்றன. மனிதர்களின் அனைத்து பிம்பங்களும் நொறுங்கிக் கொள்ளும் தடையாக கதவுகளே இருக்கின்றன. அவைதான் மனிதர்களின் நிஜங்களிலிருந்து ஊற்றெடுக்கும் தூய சிரிப்பொலிகளையும் வெம்மையான கண்ணீர் துளிகளையும் கண்டு மெய்சிலிர்த்து நிற்கின்றன. தன் முன்னே நிற்கும் அவன் அகத்தின் நிர்வாணத்தினைக் கண்டு அவை ஆறுதல் அடைகின்றன. மனிதர்களின் கடைசி சொட்டு நம்பிக்கையையும் உடைந்து போகின்ற அத்தருணங்களினை கதவுகளே உள்வாங்கிக் கொள்கின்றன. அவ்வப்போது மனிதர்களின் அசாதாரண செயற்பாடுகளைக் கண்டு அவை திகைப்புடன் உறைந்து நிற்கின்றன. ஒரு தூக்கு கயிறும் நஞ்சு துளியும் கத்தியின் விளிம்பும் தரும் இறுதி துடிப்பின் சாட்சியாக கதவுகளே இருக்கின்றன. செல்லச் சண்டைகளின் போதும் வாய் தவறிவிடப்பட்ட வார்த்தைகளின் போதும் மனிதர்கள் தஞ்சமடையும் இடங்களாக கதவுகளே இருக்கின்றன. திறந்து கொள்ளும் அக்கணம் வரையினில் அவ்விரு உறவுகளுக்குமான தூரமாக அவை இருக்கின்றன.
தன்னிரு பக்கங்களும் தங்கள் முகத்தினை பதித்திருக்கின்ற அவர்களுக்கிடையில் பெரும் தர்ம சங்கடத்துடன் அவை நின்றிருக்கின்றன. இவ்வாறு கதவுகளிடம் மனிதர்களைப் பற்றி சொல்வதற்கு எத்தனையோ விடயங்கள் இருக்கின்றன. ஜியான் அபுபக்கர் எழுதியுள்ள கதவுகள் என்ற கவிதையை கேட்டீர்கள். அடுத்து வருவது நூலகம். நீதிபதி மூனா மூனா இஸ்மாயில் எழுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வெளிவந்த கவி சக்கரவர்த்தியும் கவியரசரும் என்ற நூலிலிருந்து ஒரு பகுதி. ஒரே பெற்றோருக்கு பிறந்த இரு குழந்தைகள் எப்போதுமே ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. ஒன்று உடலில் வலிவுடையதாகவும் துடிப்பு நிறைந்ததாகவும் உணர்ச்சி வயப்படக்கூடியதாகவும் எதிலுமே ஒரு திடீர் முடிவுக்கு வந்து செயலில் குதித்து விடுவதாகவும் இருக்கும். மற்றொன்று அவ்வளவு உடல் வலிவு இல்லாததாகவும் கூர்த்த மதியினதாகவும் நுண்ணிய உணர்வுகளை உடையதாகவும் எதிலும் சிந்தித்துச் செயல்படுவதாகவும் இருக்கும். இந்த இரண்டு குழந்தைகளுடைய பொதுத்தன்மையோ எங்கு அநியாயம் நிகழ்ந்தாலும் அந்த அநியாயத்துக்கு பரிகாரம் தேடி நியாயத்தையும் நேர்மையையும் நிலைநாட்டுவதற்கான ஆர்வத்தை கொண்ட நற்குணசீலமே ஆகும். இந்த தன்மை இருவருக்கும் பொதுவாக இருந்த போதிலும் இருவரும் ஒரே மாதிரியாக செயலில் ஈடுபட மாட்டார்கள். முதலாவதாக விவரிக்கப்பட்ட குழந்தை கர்ம வீரனாகவும் இரண்டாவதாக விவரிக்கப்பட்ட குழந்தை ஞானாசிரியனாகவுமே விளங்கும் என்பது தெளிவு. இந்த வேறுபாட்டினால் உண்டாகும் விளைவுதான் என்ன? இந்த விளைவிலும் ஒரு பொதுத்தன்மை இருப்பதை நோக்க தவறக்கூடாது. தங்களுடைய கடமை என்று தங்களுக்கு தோன்றியதை நிறைவேற்றிவிட்டோம் என்பதனாலான மன அமைதியும் மன நிறைவும் இருவருக்கும் பொதுவானது. இன்னொருவருக்கு இழைக்கப்படும் அநீதியினால் தான் நேரடியாக பாதிப்படையவில்லை என்று வாழாமல் இருந்து விடாமல், அநீதி யாருக்கு இழைக்கப்பட்டாலும் அது அநீதியே, அதை தவிர்த்து நீதியை நிலைநாட்ட வேண்டுமென்ற இலட்சிய பாதையில் இருவருமே இறங்கிவிட்டது மற்றொரு பொதுத்தன்மை. இந்த பொதுத்தன்மைகளுக்கிடையே விளைவுகளில் வேறுபாடு இருக்கவே செய்கிறது. கர்மவீரன் சம்பந்தப்பட்ட வரையில் தன் வரையில் பிறருக்கு அநீதி இழைக்காமல் இருப்பதோடு இன்னொருவனுக்கு அநீதி இழைக்கப்படுவதை எப்பொழுதெல்லாம் காண்கிறானோ அப்பொழுதெல்லாம் அவன் திரும்ப திரும்ப செயலில் இறங்கி அந்த அநீதியை துடைக்க முற்படுகிறான். இதன் காரணமாக இவன் செயலின் விளைவு ஒரு குறிப்பிட்ட நிகழ்ச்சியில் ஒரு குறிப்பிட்ட மனிதனோடு அல்லது ஒரு குறிப்பிட்ட சம்பவத்துடன் நின்றுவிடுகிறது. திரும்ப திரும்ப இவ்வாறு செயலில் இறங்கும் பொழுது பற்பல வேளைகளில் பற்பல மனிதர்கள் பயனடைவார்கள். பற்பல சூழ்நிலைகளில் நீதி நிலைநிறுத்தப்பெறும். ஞானாசிரியனாக செயல்படுபவனோ தான் உணர்ந்த நீதியை துடைப்பதற்கு நிரந்தரமான ஒரு வழியை வகுத்து அந்த வழியின்படி யார் வேண்டுமானாலும் செயற்பட்டு அநீதியை துடைத்து நீதியை நிலைநிறுத்தலாம் என்ற நிலையை உண்டு பண்ணிவிடுகிறான். இந்த நிலை உண்டாவதற்கு காரணமாக அமைந்தவை அவனுடைய நுண்ணிய உணர்வும் சிந்தித்துச் செயல்படும் இயல்புமேயாகும். நீதிபதி மூனா மூனா இஸ்மாயில் எழுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ரெண்டில் வெளிவந்த கவிச்சக்கரவர்த்தியும் கவியரசரும் என்ற நூலிலிருந்து ஒரு பகுதியை கேட்டீர்கள். வருவது கட்டுரை பக்கம். ஏ சி எம் இப்ராஹிம் எழுதிய இன உறவுகளை கட்டியெழுப்புவதில் இலக்கியத்தின் பங்களிப்பு என்ற தலைப்பிலான கட்டுரையின் இரண்டாம் பகுதி. எல்லா சமயத்தவர்களும் தமிழ் மொழியை பேணி வளர்த்து அரிய பெரிய இலக்கியங்களை மனித இனத்துக்கு வழங்கியுள்ளனர் என்பதற்கு ஆதாரங்கள் அனந்தமுள்ளன. இலக்கிய கருவூலங்களாகிய தொல்காப்பியம், சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி போன்ற இலக்கிய நூல்கள் சமணர்கள் தமிழில் ஆக்கிய நூல்களாகும். மணிமேகலை, குண்டலகேசி, வீரசோழியம் போன்ற இலக்கியங்கள் பௌத்தர்கள் தமிழுக்கு தந்த நூல்கள். தேவார திருவாசகம், பெரிய புராணம், கந்தபுராணம் என்பன சைவத்தமிழ் இலக்கியங்களாகும். ஆழ்வார்கள் பாடிய நாலாயிர திவ்ய பிரபந்தம், கம்பர் பாடிய ராமாயணம், வில்லிபுத்தூரரின் பாரதம் என்பன வைணவ இலக்கியங்கள். கற்றோர் போற்றும் தேம்பாவணி, திருக்காவலூர் கலம்பகம் போன்றவை கிறிஸ்தவர் அளித்த செல்வங்கள். இவர்கள் போலவே எண்ணிலடங்கா இஸ்லாமிய புலவர்கள் மிக சிறந்த நூல்கள் பலவற்றை தமிழில் படைத்துள்ளனர். சேரா புராணம் போன்ற சில நூல்கள் தமிழ் உலகுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றனவே ஒழிய தமிழ் தொண்டிலே ஊறித்திளைத்த நூற்றுக்கணக்கான முஸ்லிம் புலவர்களின் படைப்புகள் அறிமுகப்படுத்தப்படவில்லை. கவிதைகளாகவும் வசன நூல்களாகவும் இசைப்பாடல்களாகவும் தமிழ் மொழியை இஸ்லாமிய இலக்கியங்கள் அலங்கரிக்கின்றன. புதிய பிரபந்த வகைகளுள் குறிப்பிடத்தக்கவையாக படைப்போர், முனாஜாத்து, கிஸ்ஸா, மசாலா என்பனவற்றை குறிப்பிடலாம். Germany, France, Netherlands, Italy, Belgium, ஐக்கிய ராஜ்யம், சுவிட்சர்லாந்து இன்னும் பல ஐரோப்பிய நாடுகளில் அந்த நாட்டு மக்களோடு இரண்டரக் கலந்து ஒன்றிணைந்து கலாசார பண்பாட்டு முன்னெடுப்புகளுக்கு மதிப்பளித்து வாழ்ந்து வரும் தமிழ் பேசும் இனம் தமது கலாசாரத்தை மறக்காமல் இன உறவின் மேம்பாட்டுக்காக இலக்கியவானில் சிறகடித்து பறந்து கொண்டிருக்கிறது. வரலாற்று ரீதியிலான நீரோட்டத்தில் உலக அரங்கில் குறிப்பிடத்தக்க சிறந்த நாடக ஆசிரியர்களாக விளங்கிய Shakespeare, George Bernard Shaw, Jepson போன்றோர் மேற்குலக இலக்கியவாதிகளுள் புகழ்பூத்த பிரபலங்களாகும். ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தென்கிழக்காசியாவில் தமிழர்களின் கலை கலாசார பண்பாடுகள், இலக்கியம், கலாசாரம் என்பன மேலோங்கி இருந்தன என்பதற்கு பல பல வரலாற்றுச் சான்றுகள் உள்ளன.
குறிப்பாக Thailand, Indonesia, Malaysia, Singapore, Cambodia ஆகிய நாடுகளில் தமிழர் கலைகளும் பண்பாடுகளும் தமிழ் இலக்கியமும் தொடர்ந்து நிலையாக இருந்து வருவதை நாம் நன்கறிவோம். இலக்கிய பூங்காவில் இன்ப உலா வரும் கலைஞர் பெருமக்களுக்கு இன வேற்றுமையோ மொழி வேற்றுமையோ பிரதேச வேறுபாடோ நிற வேற்றுமையோ தெரியாது. அவர்கள் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்களாயினும் எந்த மொழியை பேசுபவர்களாயினும் மனித இனம் என்ற ஒரே ஒரு கருப்பொருளை கருத்திற்கொண்டே இந்த உறவை கட்டியெழுப்புவதற்கும் நாடுகளுக்கிடையிலும் இனங்களுக்கிடையிலும் நல்லதொரு பிணைப்பை ஏற்படுத்துவதற்கும் உறுதுணையாக இலக்கியம் அமையுமே ஒழிய எந்த ஒரு வேறுபாட்டையும் இலக்கியம் ஏற்படுத்துவது கிடையாது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதிப் பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வொன்று இலக்கிய உலகம் கவனத்திற்கொள்ளத்தக்கது. பாரதம் கண்ட நாஞ்சில் நாட்டு ஏழை குடும்பத்தில் பிறந்த செய்குத்தம்பி அவர்களுக்கு ஐந்தாம் வகுப்புக்கு மேல் படிப்பதற்கு வறுமை இடம் கொடுக்கவில்லை. பெற்றோரின் நெசவு தொழிலில் ஈடுபட்டிருந்த போதிலும் அறிவு வேட்கையும் அதன் மேலிருந்த இலக்கிய தாகமும் அவரை ஆட்கொண்டு விட்டன. இவர் இரண்டு வகையான நூல்களில் இணை பிரியாது துறை போகக் கற்றிருந்தார். அதில் ஒன்று அவருடைய நெசவு நூல், மற்றொன்று இலக்கிய நூல். இந்த இரண்டு நூல்களும் பாவலர் செய்குத்தம்பி அவர்களின் வாழ்நாள் முழுவதிலும் செல்வாக்கு செலுத்தின. பிற்காலத்தில் இவரையே அல்லாமா டாக்டர் காவன்னாப்பானா செய்குத்தம்பி பாவலர் என அழைத்தனர். இவரை பிற்காலத்தில் திரு வீணாக்கானா என்ற திருமிகு கல்யாண சுந்தரனார் தன் மானசீக குருவாக ஏற்றிருந்தார். திருமிகு மீனாட்சி சுந்தரனார் அவர்கள் தமது பாலப்பருவத்திலேயே பாவலரது தமிழ் பற்றை தமிழ் பித்தை நெஞ்சிலிருத்தி மெச்சினார். ஏ சி எம் இப்ராஹிம் எழுதிய இன உறவுகளை கட்டியெழுப்புவதில் இலக்கியத்தின் பங்களிப்பு என்ற தலைப்பிலான கட்டுரையின் இரண்டாம் பகுதியை கேட்டீர்கள். தொடர்வது பாடல் பக்கம். புலவர்மணி ஆவண்ணா மூனா ஷரிஃபுதீன் இயற்றிய பாடல் ஏ எம் ஏ ஜப்பார் அவர்கள் பாடியது.
காப்பாய் அமலன நாடும் எம்மை காவந்து செய்பவர் யாரோ? காப்பாய் அமலன நாடும் எம்மை காவந்து செய்பவர் யாரோ? பாவ வினைகளை தினமும் செய்யும் பக்தர்கள் உனை இறந்தோமே. பாவ வினைகளை தினமும் செய்யும் பக்தர்கள் உனை இறந்தோமே.
காப்பாய் அமலன நாடும். கோப வினைகளை பொறுப்பாய் உன் கோபத்தை நாம் அணையோமே. கோப வினைகளை பொறுப்பாய் உன் கோபத்தை நாம் அணையோமே. ஆபத்தில் உதவிடும் ரப்பே, ஆபத்தில் உதவிடும் ரப்பே, உன் அன்புக்கு நிகரெதுமில்லை. காப்பாய் அமலன நாடும் எம்மை காவந்து செய்பவர் யாரோ. பாவ வினைகளை தினமும் செய்யும் பக்தர்கள் உனையிறந்தோமே. காப்பாய் அமலன நாடும். நீதி புகழ்ந்திடும் இறைவா, உன் நேர்மைக்கு நிகரது செல்வோம். நீதி புரிந்திடும் இறைவா, உன் நேர்மைக்கு நிகரது சொல்வோம். ஆதியும் அந்தமும் நீயே, ஆதியும் அந்தமும் நீயே, உன் அருளுக்குள் எம்மை அணைப்பாயே. காப்பாய் அமலன நாடும் எம்மை காமந்து செய்பவர் யாரோ. பாவ வினைகளை தினமும் செய்யும் பக்தர்கள் உனையிறந்தோமே. காப்பாய் அமலன நாடும். உன்னை நம்பி இருகரமேதும் எம் பிழைகளை பொறுத்திடுவாயே. உன்னை நம்பி இருகரம் ஏதும் எம் பிழைகளை பொறுத்திடுவாயே. நினைவிழந்தழுதிடும் போது, நினைவிழந்தழுதிடும் போது உன் நிறை தந்து காத்திடுவாயே. காப்பாய் அமலன நாடும் எம்மை காவந்து செய்பவர் யாரோ. பாவ வினைகளை தினமும் செய்யும் பக்தர்கள் உனையிறந்தோமே. காப்பாய் அமலன நாடும் எம்மை காவந்து செய்பவர் யாரோ? பாவ வினைகளை தினமும் செய்யும் பக்தர்கள் உன்னை இறந்தோமே.
ஏ எம் ஏ ஜப்பார் அவர்கள் பாடிய புலவர்மணி ஆவண்ணாமூனா ஷரபுதீன் அவர்கள் இயற்றிய பாடலை கேட்டீர்கள். இனி என்னை கவர்ந்த புத்தகம் எச் ஏ எல் கிரேக் அவர்கள் எழுதி கவிஞர் அல்லா சூமத் அவர்கள் மொழிபெயர்த்த பிலால் ஒரு கருப்பின அடிமையின் வரலாறு என்ற நூலின் தொடர். மீண்டும் அவர்கள் வந்தார்கள். அதே திங்கள், அதே நிலவு. ஒலியேதும் எழுப்பாது மணற்பறவை போல அமைதியாக வந்தோம் என்றார் முசாப். இரகசியமாய் சந்திக்கும் இடமாக அக்கபாவை தேர்ந்திருந்தனர். எல்லோருமாக பன்னிருவர் அல்ல, எழுபத்தேழு பேர் வந்திருந்தனர். மக்காவில் எம் அனைவரது தொகையையும் நிகர்த்தவர்களாயிருந்தனர் அவர்கள். இப்பெருந்திரளை கண்டதும் எம்மை வளைத்து பிடிக்க இடப்பட்ட ஒரு கண்ணியோ இது என்றும் கலங்கினேன். எதிலும் அவசரம் காணும் பருவம் அது. அவ்வேளை சிரிப்பொலி சில என் செவிகளுள் புகுந்தன. பெண்டிர் சிலரும் அவர்களுள் இருப்பது தெரிந்து ஊக்கம் மண்டியது உள்ளத்துள்ளே. மாதர் முன் கொடுக்கும் வாக்குகள் இருமடங்கு உறுதியுடன் காக்கப்படுமல்லவா? ஆண்களோடு இப்போது பெண்களும் சேர்ந்து தம் முன்னைய வேண்டுகோளையே மீட்டனர். மதீனாவில் வந்து வாழவும் தம்மிடையே அமைதி நிலை பெறச் செய்யவும் வேண்டுமென நபிகளார் வேண்டப்பட்டனர். மௌனம் சாதித்திருந்தனர் அண்ணலார். வரலாற்றின் போக்கு, தேசங்களின் தோற்றம், இறைப்பாதையிலான மானிட முன்னேற்றம் அனைத்துமே அந்த மௌனத்தில் சங்கமித்திருந்தன. கால ஓட்டத்தின் அச்சிறு இடைவெளி எத்துணை மகத்தானது என்பதை நாங்கள் அப்போது உணர்ந்திருக்கவில்லை. உலகத்தின் மாற்றங்கள் அனைத்துக்கும் அடிப்படையாய் அமைவதாயிருந்தது சின்னஞ்சிறியதொரு நிகழ்வே. இறைவனின் தூதரது வெறும் தலையசைவு அது. இறைவனின் தூதர் மதீனத்தாரிடம் வேண்டி நின்றது ஓர் உறுதிமொழி மட்டுமே. குருதி, முத்திரை, சத்தியங்கள் அனைத்தும் கொண்டது போல எண்ணி இதனை அக்கபா உடன்படிக்கை என வரலாறு பெயர் சூட்டி அழைக்கிறது. நான் செவியுற்றதோ மென்மையாக விடுக்கப்பட்ட ஒரு வேண்டுகோளே. தனியோர் இறைவனையே வணங்குதல், பெண்களுக்கு தீங்கிழையாதிருத்தல், பெண் சிசு கொலை தவிர்த்தல், பொய்யும் திருடும் ஒழித்தல், இறைவன் ஆணைகளை ஏற்று நடத்தல், தன்னையும் தன்னை சார்ந்தோராய் வருவார் அனைவரையும் பாதுகாத்தல் என்பனவற்றுக்கான உறுதிமொழியொன்றே அவர் வேண்டியது. எச்சரிக்கைகளும் சில விடுக்கவே செய்தனர் நபிகளார்.
தாம் அவர்களுடன் வாழ வரினும் அவர்கள் மட்டுமே தம்மை சொந்தமாக்கிக் கொள்ள முடியாது. தரணியர் அனைவருக்கும் தம் உளம் திறந்திருக்க வேண்டும். ஒரு கோத்திரத்தை, ஓர் இனத்தை, ஒரு நிறத்தை தான் தேர்ந்திட முடியாது. உண்மையில் நபிகளார் அவர்களிடமிருந்து வேண்டியதுதான் என்ன? அவரின் வார்த்தைகள் மிகத் தெளிவானவை, கருத்தில் மயக்கங்கள் ஏற்படுத்தாதவை, ஒளிவு மறைவு இல்லாதவை. அவையும் இத்துணை மென்மையாக உரைக்கப்படுதலை நான் ஒருபோதும் கேட்டதில்லை. அவர்களது கடவுளர் அனைவரையும் விறகாய் மாற்றி எரித்து விடும்படி, அரேபியாவின் ஏனைய பிரதேசங்களினின்றும் தம்மை சுய பிரஷ்டம் செய்து கொள்ளும்படி தயாராக இருக்கும்படி நபிகளார் வேண்டினார்கள். ஏற்கனவே முஸ்அப் அவர்களுக்கு கற்பித்திருந்தவை அனைத்தும் அவர்கள் நெஞ்சங்களில் ஆழமாய் பதிந்திருந்தன. இறைவனின் கட்டளைப்படி பிறருடன் தம் சொத்துக்களை மரத்திலிருந்து அகற்றிய சிறு தோடையொன்றின் கீற்றாயினும் சரியே பகிர்ந்து கொள்ளுதல் வேண்டும் என்றும் அவர்கள் உணர்ந்திருந்தனர். மதீனத்தார் விடுத்தது ஒரே ஒரு வினாவே. பிரதியாக நாம் என்ன பெறுவோம்? தனியொரு சொல்லால் பதிலிறுத்தனர் நபிகளார். சுவனம். ஆடவர் அனைவரும் அவர்தம் கரம் பிடித்து உறுதி கூறினர். பிறர் மனை தொடுதல் பண்பற்ற செயலென்பதால் பெண்டிர் உறுதி கூற நபிகளார் தலையசைத்து ஏற்றனர். இவ்வாறுதான் அகன்ற பாறைகள் சூழ்ந்த நிலத்தின் மத்தியில் காய்ந்து போன நதிப்படுகை ஒன்றில் வெறும் வாய்மொழி பரிமாற்றலால் விளைந்தது அக்கபா உடன்படிக்கை. அன்றைய இரவு குறித்த ஓர் இடத்தில் தான் நாங்கள் இருந்தோம் என்பதற்கில்லை என்றே நான் நீங்கள் காண்பது போல ஆப்பிரிக்காவின் கருப்பு மனிதனான நான் கருதுகிறேன். இறைவனின் பாதுகாப்பில் தான் நாங்கள் இருந்தோம். அக்கபாவை அடுத்து இஸ்லாம் பலமிக்கதொரு சக்தியாக மிளிர்ந்தது. இறைவனின் தூதர் நீதி வழங்குபவராய் நிலை பெற்றனர். எச் ஏ எல் கிரேக் அவர்கள் எழுதி கவிஞர் அல்லா சூமத் அவர்கள் மொழிபெயர்த்த பிலால் ஒரு கருப்பின அடிமையின் வரலாறு என்ற நூலின் தொடரை கேட்டீர்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Ilakkiya Manjari கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலி.